முதன் முதல்ல நம்ம ஜெயம் ரவிக்கு ஜோடியாக எங்கேயும் காதல் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவுக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க ஹன்சிகா மட்வானி. இந்த படத்தை இயக்குனது நம்மளுடைய பிரபுதேவா அவர்கள். இந்த படத்துக்கு அப்புறமா நம்மளுடைய ஹன்சிகா மட்வானிக்கு ஏகப்பட்ட படங்கள் அடுக்கடுக்கா புக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இவங்க அடுத்தபடியா நம்ம விஜய் கூட மற்றும் சூர்யா கூட எல்லாம் வந்துட்டு ஜோடி சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பின்பு நம்ம சுந்தர்சி அரண்மனை அப்படின்ற ஒரு பேய் படத்துல இவங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சாங்க. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அரண்மனை பார்ட் 2 வந்துச்சு. அதுலயுமே இவங்க தான் நடிச்சாங்க. அதுக்கப்புறமா இவங்களை தமிழ் சினிமாவின் சின்ன குஷ்பு அப்படின்னு எல்லாமே கூப்பிட ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட குஷ்பு மாதிரியே இருந்த இவங்களுக்கு பட வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கிட்டே வர டைம்ல தான் அடுத்தபடியா தமிழ் சினிமாவுக்குள்ள நிறைய ஹீரோயின்கள் உள்ள வர ஆரம்பிச்சாங்க. இதனால இவங்களுக்கு பட வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. தன்னுடைய உடல் பருமன் காரணமாகத்தான் தனக்கு பட வாய்ப்புகள் வரல அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்ட இவங்க பயங்கரமா ஜிம்முக்கு போயிட்டு உடம்ப பயங்கரமா ஸ்லிம் பண்ணாங்க. ஆனா என்னாச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸ்லிம் ஆனதுக்கு அப்புறமா இவங்க அந்த அளவுக்கு நல்லா இல்ல. ஹன்சிகா மட்வானி அப்படின்னு சொல்லி சொன்னாலே குஷ்பு மாதிரி நல்லா பல்கா இருக்கிறது தானே. ஸோ அதுவே போனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு எப்படிங்க பட வாய்ப்பு வரும்? ரொம்ப நாளா பட வாய்ப்புகள் இல்லாம இருந்த இவங்களுக்கு துப்பாக்கி முனை ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்டா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இவங்களுக்கும் வந்துட்டு பட வாய்ப்புகள் அவ்வளவா இல்லை. தன்னை அறிமுகப்படுத்தி வச்ச நம்மளுடைய பிரபுதேவா கிட்டேயே போயிட்டு பட வாய்ப்புகள் கேட்க அவங்களும் இவங்களுக்காக எவ்வளவு பட வாய்ப்பு ஏறி இறங்க இருந்தாலும் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. துப்பாக்கி முனையை கடைசி ஆயுதமா எதிர்பார்த்திருந்த இவங்களுக்கு அந்த ஆபரேஷனும் தற்போது ஃபெயில்டு அப்படின்ற மாதிரி துப்பாக்கி முனை படம் அந்த அளவுக்கு சரியா போவே இல்லை. அப்படியே போயிருந்தாலும் இவங்களுடைய கதாபாத்திரம் வந்துட்டு அந்த அளவுக்கு அந்த படத்துல அழுத்தமானதாக இல்லவே இல்லை. இதனால கடைசி ஆயுதமும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலையில கை வச்சு தற்போது ரொம்ப சேடா உட்காந்துட்டு இருக்காங்களா ஹன்சிகா மட்வானி. இருந்தாலும் விடாம மறுபடியும் மறுபடியும் எல்லா டேரக்டர் கிட்டையும் ஃபோன் பண்ணி பட வாய்ப்பு ஏதாவது இருந்தா கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்களாம். அதுக்கு காரணம் இவங்க தத்தெடுத்து வளர்த்து வந்துட்டு இருக்க குழந்தைங்களுக்காக தாங்க. இவங்க குட்டியா ஒரு சின்ன ஸ்கூலையே தத்தெடுத்து வளர்த்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எது வந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.